Chennai Kodambakkam மேம்பாலத்தில் சாலை மறியலில் ஈடுபட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். ஒரு சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும், ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும், விரிவுரையாளர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் மறியலில் ஈடுபட்டனர். மாற்றுத்திறனாளிகள் ஆணையத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் ஸ்ரீபெரும்புதூர், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொண்டு சென்று விட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர்.
மக்களோட ஆதரவோட வந்து நாங்க வந்து முதலமைச்சரை பார்க்கணும். அதனால மக்களோட கவனத்தை இருக்கணும். மக்களோட இந்த இந்த இடத்துல நாங்க பண்ணா மட்டும்தான் மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை மீடியா வந்து முதலமைச்சர் கொண்டு போவோம். பல பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. முதலமைச்சர் நாங்க முதலமைச்சரை பார்த்தோம் அப்படின்னா இந்த கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். நாங்க அவரை பார்த்தோம்னா இந்த ஒன்பது வருஷம் கோரிக்கையில எங்களுக்கு எல்லா கோரிக்கை நிறைவேறும்னு சொல்லி நாங்க நம்பிட்டு இருக்கோம். கடந்த பத்து வருஷமா போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஆதரவா அஞ்சு பேரும் இது மூணாவது நாளா உண்ணாவிரத்தில் தொடர் உண்ணாவிரத்தில் இருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகளின் போராட்டத்தால் கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெடுந்தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தொடர்ந்து அவர்கள் போராட்டத்தை கைவிட மறுத்ததால் பார்வை மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து சமூக நலக்கூடங்களில் தங்க வைத்தனர்.